Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் 6th old புக்கில் தேர்டு டேர்மில் செகண்ட் யூனிட் வந்து பார்க்க போகிறோம். அந்த செகண்ட் யூனிட்லையும் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி செய்யுள் பகுதி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? செய்யுள் பகுதி. செய்யுள் அப்படின்றப்ப இதில் இருக்கக்கூடிய பாடல் அப்படின்னா சித்தர் பாடல். சித்தர் பாடலை பற்றி படிக்க போகிறோம். நமக்கு சித்தர்களை பற்றி கண்டிப்பாக TNPSC யில் ஒரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இப்போ பார்க்கக்கூடிய இந்த பகுதியில் இருந்துமே நமக்கு வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. சித்தர் பாடல்கள் வந்து பார்க்கலாம். வைதாரை கூட வையாதே, இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே, வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீதில் எய்யாதே, பாம்பினை பற்றி ஆட்டாதே, உன்றன் பத்தினி மார்களை பழித்து காட்டாதே, வேம்பினை உலகில் ஊட்டாதே, உன்றன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே, போற்றும் சடங்கை நண்ணாதே, உன்னை புகழ்ந்து பலரில் புகழல் ஒண்ணாதே, சாற்றும் முன் வாழ்வை எண்ணாதே, பிறர் தாழும் படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே, கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையிலே உன் கடம் நனையாதே, கொள்ளை கொல்ல நினையாதே, நட்பு கொண்டு பிரிந்து நீ கோல் முனையாதே. இந்த பாடல் வரிகளோட ஆசிரியர் எந்த சித்தர் அப்படின்னா கடுவெளி சித்தர். இந்த பாடல் வரிகளுக்குரிய ஆசிரியர் யாரு? கடுவெளி சித்தர். நமக்கு புக்கில் சித்தர் பாடல்கள் அப்படின்னா 11th 12th நமக்கு வந்து இருக்கும், நியூ புக்கில் இருக்கும். அதே மாதிரி ஓல்டு புக்குன்னு பார்க்குறப்ப இந்த இடத்துலயும் இருக்குது. அப்போ கண்டிப்பாக இந்த பாடல் வரிகளை நம்ம கண்டிப்பாக படிச்சே ஆகணும். ஓகேவா? ஏதாவது வரிகளை கொடுத்துட்டு இந்த எந்த சித்தர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக சித்தர்களை பற்றி நமக்கு TNPSC யில் ஒரு கொஸ்டின் இருக்கும். இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து நம்ம வந்து படிச்சாகணும். பாடலோட பொருள் வந்து பார்க்கலாம். உன்னை வைத்தவரை கூட நீ வையாதே, இந்த உலகத்தில் எல்லாம் பொய்யாக போனாலும் நீ பொய் சொல்லாதே, பிறருக்கு துன்பம் தரும் செயல்களை செய்யாதே, கல்லெறிந்து பறவைகளை துன்புறுத்தாதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளை யாராவது திட்டாங்க அப்படின்னா அவங்கள திட்டக்கூடாது. அதே மாதிரி நம்மளை சுத்தி எல்லாருமே பொய் சொன்னாலும் நம்ம பொய் சொல்லக்கூடாது. மற்றவங்க யாருக்குமே துன்பம் தர்ற மாதிரி செயல்களை செய்யக்கூடாது. போற வர பறவைகள் மேல கல் எறிஞ்சு அதுகளை காயப்படுத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு கடுவெளி சித்தர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட், பாம்போடு விளையாடாதே, பெண்களை பழித்து பேசாதே, பிறரிடம் கசப்பான சொற்களை பேசாதே, உன் இருமாப்பை பிறருக்கு காட்டாதே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பாம்பு கிட்ட போய் விளையாடுறது, பிடிச்சி விளையாடுறது, வாலில் ஏதாவது கல்லை கட்டி விட்டு விளையாடுறதுன்னு சொல்லி இந்த மாதிரி அதை வந்து துன்புறுத்தாதீங்க. அதே மாதிரி எந்த பெண்ணையும் தப்பா பழித்து பேசாதீங்க, மற்றவங்க கிட்ட கடுகடுன்னு தப்பான வார்த்தைகளை பேசாதீங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்ம ஒரு நல்ல நிலையில இருக்கோம், மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு பயந்த சுபாவம் அல்லது கீழே இருக்காங்க அப்படின்றப்ப அவங்க கிட்ட போய் உங்களோட வீராப்பு, அதாவது இருமாப்புனா என்ன அர்த்தம் அப்படின்னா வீராப்பு, உங்களோட வீராப்பை காட்டாதீங்க அப்படின்றத சித்தர் வந்து சொல்லியிருக்காரு.
நெக்ஸ்ட், பிறர் கொண்டாடி செய்யும் சடங்குகளை நீயும் செய்யாதே, உன்னை புகழ்ந்து பேச பிறர் வீடுகளுக்கு செல்லாதே, உன் வாழ்வை போற்றி நீ பெரியதாக எண்ணாதே, பிறருக்கு இழிவை உண்டாக்கும் தாழ்வான செயல்களை செய்யாதே அப்படின்றத கொடுத்துருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா, என்ன அர்த்தம்னே தெரியாம தேவையில்லாத சடங்குகளை செய்யறது, அது வந்து தேவையே இல்லை, கரெக்டா இருக்காது, அதெல்லாம் நீங்க வந்து செய்யாதீங்க அப்படின்றத சொல்றாரு. அதே மாதிரி நம்மள இவங்கள்ட்ட போய் பேசினா நம்மளை புகழ்ந்து பேசுவாங்க, அல்லது இவங்க வீட்டுக்கு போனா நம்மளை புகழ்ந்து பேசுவாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இந்த மாதிரி எந்த வேலையும் பார்க்காதீங்க. நெக்ஸ்ட், உன் வாழ்வை போற்றி நீ பெரியதாக எண்ணாதே. எப்பயுமே ஒரு தாழ்வு மனப்பான்மையோட இருக்கணும், நம்மளே நம்மளை புகழ்ந்துகிட்டே இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்றாரு. பிறருக்கு இழிவை உண்டாக்கும் தாழ்வான செயல்களை எண்ணாதே. மற்றவங்க சி இந்த மாதிரி பண்ணுதே அப்படின்னு நினைக்கிற மாதிரி நம்ம எந்த செயலையும் செய்யக்கூடாது, தாழ்வான செயல்களை செய்யக்கூடாது அப்படின்றதையும் சித்தர் வந்து சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட், போலி வேடங்களை போடாதே, புண்ணிய ஆறுகளை தேடி தேடி போய் முழுகாதே, யாருடைய பொருளையும் திருட நினைக்காதே, ஒருவனோடு நட்பு கொண்டு பிறகு அவனை பிரிந்து அவனை பற்றி பிறரிடம் கோல் மூட்டி பேசாதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா இந்த பேராகிராஃப் என்ன சொல்லியிருக்காங்க, ஒருத்தவங்க முன்னாடி ஒரு மாதிரி நடந்துக்கிறது, இன்னொருத்தவங்க முன்னாடி இன்னொரு மாதிரி நடந்துக்கிறது, அது எல்லாமே போலி வேடம். இந்த மாதிரி போலி வேடங்களை நீங்க பண்ணாதீங்க, உங்களோட இயல்பு என்னவோ அதாவே இருங்க அப்படின்றத சொல்றாரு. புண்ணிய ஆறுகளை தேடி தேடி போய் முழுகாதே அப்படின்னா என்னது, பாவம் செஞ்சுட்டு கங்கையில நீராடணும் அல்லது ராமேஸ்வரத்துல நீராடணும் நம்ம போய் பண்றோம்ல, அதெல்லாம் தப்பு. நீ முன்னாடியே தப்பு பண்ணாம இரு. ஒவ்வொரு தப்பும் பண்ணிட்டு ஏன் இந்த மாதிரி புனித ஆறுகளை தேடி போற, இந்த ஆறுகளை தேடி போறதுக்கு நீ முன்னமே என்ன செய்யணும், தப்பு பண்ணாம இருக்கணும் அப்படின்றத அவர் சொல்றாரு. அதே மாதிரி மற்றவங்களோட பொருட்களை நம்ம என்னைக்குமே எடுக்கணும்னு எண்ணத்தால கூட நினைக்க கூடாது. நெக்ஸ்ட், சிலர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு சிலர்கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்ஸா வந்து இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அவங்கள பத்தி நெகட்டிவான எல்லாத்தையுமே மற்றவங்கள்ட்ட போய் சொல்றது, ஓகேவா? இந்த மாதிரி கோல் மூட்டாத அப்படின்றதையும் கடுவெளி சித்தர் வந்து சொல்லியிருக்காரு. இதுல சொல்லக்கூடிய எல்லாமே முக்கியமான கருத்துக்களா இருக்கும். சரி, இந்த பாடத்துக்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம். வெய்ய வினை துன்பம் தரும் செயல், வேம்பு கசப்பான சொற்கள், வீராப்பு இருமாப்பு, பலரில் பலர் கூட்டல் இல், பிரித்தெழுதுகன்னு கேட்டாங்கன்னா பலர் கூட்டல் இல். இதே இது அதுக்குரிய அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா பலருடைய வீடுகள், இதுக்குரிய அர்த்தம் என்னது, பலருடைய வீடுகள். நெக்ஸ்ட், புகழல் ஒண்ணாதே அப்படின்னா என்ன அர்த்தம், செல்லாதே அப்படின்னு சொல்லி அர்த்தம். புகழல் ஒண்ணாதேனா செல்லாதே. சாற்றும் அப்படின்னா புகழ்ச்சியாக பேசுவது, சாற்றும் அப்படின்னா புகழ்ச்சியாக பேசுவது. கடம் அப்படின்னா உடம்பு, கடம்னா என்ன அர்த்தம், உடம்பு. இப்போ இந்த பாடல் குறிப்பு வந்து பார்க்கலாம்.
ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். கிட்டத்தட்ட 400 வருஷத்துக்கு முன்னாடி மலை காடுகள்ல வாழ்ந்தவங்க தான் இந்த சித்தர்கள். ஓகேவா? இதுல நிறைய சித்தர்கள் வந்து இருப்பாங்க. பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர், அகத்தியர் அப்படின்னு சொல்லி நிறைய சித்தர்கள் வந்து இருப்பாங்க. இதுல ஒரு 3 பேரோட பேர் வந்து கொடுத்துருக்காங்க. பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் அப்படின்னு. இது எல்லாமே இவங்களுக்கு வழங்கப்பட்ட காரண பெயர்கள். ஓகேவா? அதாவது சித்தர்களுக்கு வழங்கப்பட்ட ஏதோ ஒரு காரணம் கருதி இவங்களுக்கு இந்த பேர் வந்து வந்திருக்கு. நமக்கு நம்ம சிலபஸ் வைஸ் பார்க்குறப்ப சித்தர்கள்னு ஒரு டாபிக் வந்து இருக்கும். அதில் 18 சித்தர்களையும் வேற என்னென்னலாம் சித்தர்களை பற்றி பாயிண்ட்ஸ் இருக்கோ எல்லாமே நான் அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருப்பேன். பிளேலிஸ்ட்ல இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இப்போ இதில் 3 பேரை கொடுத்துருக்காங்களா? பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர். இவங்க 3 பேருமே ஒரு காரணம் கருதி வைக்கப்பட்ட பெயர். ஓகேவா? நம்ம பாடல்ல நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆசிரியர் யாரு? கடுவெளி சித்தர். ஏன் இவருக்கு இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, இவர் வந்து எந்த உருவ வழிபாடும் செய்யலை. இப்போ உருவ வழிபாடு செய்யாம என்ன செஞ்சார் அப்படின்னா, வெட்ட வெளியவே கடவுளா நினைச்சு வழிபட்டிருக்காரு. ஓகேவா? வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்டவர். அதனாலதான் இவர் பேரு கடுவெளி சித்தர் அப்படின்னு சொல்லி பேரு. ஓகேவா? இவர் சொல்லக்கூடிய எல்லா கருத்துக்களுமே ரொம்ப சிம்பிளான, அதுவுமே வந்து எளிய சொற்களாக தான் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இதோட இந்த செய்யுள் பகுதி வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம வீடியோல உரைநடை வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்த அந்த பகுதியிலேருந்து நான் 2 சிம்பிளான கொஷின் கேட்குறேன். அந்த 2 கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. கடம் என்பதன் பொருள் என்ன? கடம் என்பதன் பொருள் என்ன? ரெண்டாவது கொஷின், உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? இது ரெண்டாவது கொஷின். இந்த 2 கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.